அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஈவினிங்கில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய இறைச்சி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைச்சி பக்கோடா செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் இறைச்சி வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. நீங்கள் எந்த அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொத்தமல்லி இலை போட விருப்பம் அப்படின்னா அதையுமே சேர்த்துக்கொள்ள முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே நாம் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அண்ட் முக்கியமாக இதில் சொல்லியிருக்கிற இந்த வெங்காயம், இறைச்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு மசாலா பவுடர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்றாங்களா இருந்தால் மிளகாய்த்தூளை குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கோடா வந்து ஒரு அழகான ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் ஆரஞ்சு கலர் பவுடர் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. ஆரம்பத்தில் நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அளவுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அண்ட் அது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அப்படி இல்லாட்டி நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் சேர்த்தாலுமே இதே டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையுமே சேர்த்து கைகளை நல்லா சுத்தம் படுத்தினதுக்கு அப்புறமா நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாமே சேர்ந்து அது ஆல்ரெடி நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம பொதுவாக பக்கோடா செய்கிறோம் அப்படின்னா நம்ம அதை கையால் பிடிச்சி எண்ணெயில் போடும்போது ஒரு வடை ஷேப்பில் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆரம்பத்தில் தண்ணி சேர்த்து அதையுமே நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. இது மாதிரி நம்ம பிடிச்சு பார்க்கும்போது வடை பதம், அதாவது வடை செய்யும்போது கட்டியான உருண்டை பதம் கிடைக்கும் இல்லையா? அந்த பதம் கிடைக்க இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு அப்படி இல்லாட்டி மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கடலை மாவுக்கு பதிலாக உங்களுக்கு அரிசி மாவுமே சேர்த்துக்கலாம். எகெயின் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. கடலை மாவு சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக உருண்டை ஷேப்பில் நமக்கு வடை மாதிரி பிடிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ நீங்கள் குட்டியாகவும் பிடிக்கலாம், இல்லாட்டி இந்த சைஸில் கொஞ்சம் பெருசாகவும் பிடிச்சிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பத்துக்குரியது. இது மாதிரி பக்கோடாக்கு எல்லாத்தையுமே செட் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்ததாக இதை எப்படி பொரிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டியில் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. நூறு வீதம் நல்லா சூடாகினதுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் இது மாதிரி பக்கோடாவை எண்ணெயில் போடும்போது ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாகி அந்த பக்கோடாக்கு உள்ளிருக்கிற பகுதி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும். அண்ட் சாப்பிடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இறைச்சும் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வழமையாக நம்ம சாப்பிட்ற பக்கோடா மாதிரி இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இருக்கட்டும், உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே, முக்கியமாக குட்டீஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லாவே பொரித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக பக்கோடா ரெடி ஆகிரும். ஸோ இதே மெத்தடில் நம்ம செஞ்சிருக்கிற அந்த பக்கோடா மிக்சிங் எல்லாத்தையுமே ஒன்றொண்டா போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் மனசில் வச்சுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முடியுமான வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஆறுதலாக நீங்கள் பொரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வெங்காயம், இறைச்சி அது எல்லாமே நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங்கில் குடும்பத்தோட டீயோட இந்த இறைச்சி பக்கோடாவை சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.